நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்திகளை உண்மையே. துப்புரவு பணியாளர்களை பழிவாங்கும் கன்னிவாடி பேரூராட்சி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவில் கன்னிவாடி பேரூராட்சி செயல்பட்டு வருகிறது. இந்த பேரூராட்சியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் ஒப்பந்த முறைகளும் நிரந்தர பணிகளிலும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் அதிகாலை முதலே துப்புரவு பணியாளர்கள் பணித்தளத்திற்கு சென்று மதிய உணவுக்காக செல்லும் முன் பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்து வருகையை பதிவு செய்வது வழக்கம். அப்படி அதிகாலை பணிக்கு சென்று மதிய உணவுக்காக வருகை பதிவிற்கு வரும்போது களைப்பில் வரும் துப்புரவு பணியாளர்களை சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேரூராட்சி அலுவலகம் முன் நிற்க வைத்து அவர்களை மதிய உணவிற்கு நேரத்திற்கு செல்ல விடாமல் மிகவும் தாமதமாக வருகை பதிவை மேற்கொள்கின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பேரூராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் 40க்கும் மேற்பட்டோர் பணி செய்கின்றனர். காலையும் மாலையும் அவர்களை நிற்க வைத்து ரோல் கால் எடுக்கின்றனர். வரும் காலங்களில் நிர்வாகம் அவர்களை அமர வைத்து ரோல் கால் எடுக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.